காஞ்சிபுரத்தில் தேமுதிக சார்பில் மறைந்த கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு குருபூஜை விழாவை முன்னிட்டு கேப்டன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மறைந்த கழக தலைவர் கேப்டன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு குருபூஜை விழாவானது காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பில் மாவட்டம் முழுவதும் நடைபெற வேண்டும் என காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களின் உத்தரவில் பேரில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேற்கு பகுதி செயலாளர் சந்திரமௌலி அவர்களின் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் தேமுதிக கழகத்தின் மறைந்த தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மூன்றாவது வட்ட செயலாளர் ரமேஷ், மாநகர் மாவட்ட பொருளாளர் ஜி கே வெங்கடேசன், மாநகர மாவட்ட துணை செயலாளர் இளையராஜா மற்றும் மாநகர மாவட்ட துணை செயலாளர் லோகநாதன், கோதாவரி பொதுக்குழு உறுப்பினர் திருமலை கிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் குமார், தெற்கு பகுதி செயலாளர் சேகர், மேற்கு பகுதி துணை செயலாளர் அருணகிரி, மேற்கு பகுதி பிரதிநிதி மரக்கடை பழனி, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் பெருமாள், மாவட்ட தொண்டர் அணி செயலாளர் செல்வராஜ், கிழக்கு பகுதி துணைச் செயலாளர் வனஜா, இரண்டாவது வட்டக் கழக செயலாளர் ராஜேந்திரன், இரண்டாவது வட்ட அவை தலைவர் ஏழுமலை, ஆறாவது வட்ட செயலாளர் பெருமாள், வடிவேலு, ஹரி மற்றும் ஏழாவது வட்ட செயலாளர் சிவா, எட்டாவது வட்ட செயலாளர் எஸ் ஏழுமலை, அவை தலைவர் தரணி, பத்தாவது வட்ட செயலாளர் வெங்கடேசன் மற்றும் முருகன் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் மாவட்ட மாநகர கிளை கழக பகுதி கழக செயலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.